இந்த வயலுங்கள்லாம் ஓட்டி லேட்டர்லாம் எப்படி இழுத்துட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? இதில் தான் வந்து மிளகா செடி நட போகிறோம். அது எத்தனை அடிக்கு எத்தனை அடி நட போகிறோம், இந்த லேட்டரில் வந்து எத்தனை அடிக்கு எத்தனை அடி வச்சிருக்கோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்தால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிலத்தை வந்து ஒன்பது கலப்பில் விட்டு ஓட்டி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. ரெண்டு சால் ஓட்டிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பவர் ட்ரில்லர் இருந்துச்சு. அந்த பவர் ட்ரில்லர் வந்து நாங்கள் ஒரு ரெண்டு சால் ஓட்டணும், நல்லா மண் பொத பொதன்னு இருக்கிறதுக்காக. அது வந்து ஓட்டி முடிச்சிட்ட அப்புறம் இந்த சொட்டு நீர் பைப்பெலாம் நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சுருந்தோம். அந்த சொட்டு நீர் பைப்புங்கள்லாம் மண் அடிச்சுக்கிட்டு அப்புறம் உப்பு அடிச்சுக்கிட்டு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் தூக்கிட்டு இப்போ வந்து புதுசாக லேட்டரில் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த லேட்டரில் வந்து இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு அப்பா. வந்து பார்த்திங்கன்னா நானூறு மீட்டர் லேட்டரில் இது அது வந்து நீட் நீட்டமாக இழுத்து இப்போ வந்து புதுசாக போட்டுறோம். அப்போ தான் தண்ணி சீக்கிரமாக ஒழுகும் அப்படின்னு சொல்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அப்பா வந்து இழுத்துகிட்டே வந்துட்டுருக்கிறாரு அதெல்லாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஐயாயிரத்தி ஐநூறு செடி வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த ரெண்டு வயலுக்கு சேர்ந்து. ஒரு செடியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எண்பது பைசா. ஒரு இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. நம்ம வந்து எண்பது ரூபா பைசாவுக்கு தான் வாங்கிட்டு வந்துடுறோங்க. இப்போ நடுறது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை அடி எத்தனை அடி அந்த தண்ணி ஒழுகி இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த அடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி. அந்த பைப் இருக்கும் பார்த்திங்கன்னா நீட் நீட்டமாக இழுத்துருக்காங்க பார்த்திங்கன்னா அது வந்து நாலு அடிக்கு நாலு அடி வந்து நம்ம இழுத்து விட்டுருக்கோம். ஐயாயிரத்தி ஐநூறு செடி வந்து அப்பா ஒண்டியே நடலை, அவங்க கூட வந்து கூலி ஆட்களும் ஒரு மூணு லேடிஸ் இருக்காங்க, அவங்களும் நட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஒரு வயலை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கீழே வயலில் தான் நம்ம நட்டுட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயல் கொஞ்சம் பெரிய வயல், கீழ் வயல் வந்து கொஞ்சம் சின்ன வயல். நம்ம சொட்டு நீர் மூலிமா நட்டாதாங்க நமக்கு வந்து கரெக்டாக ஒரு அளவு தெரியும். அதனால் வந்து சொட்டு நீர் நட்டுட்ருக்கோம். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு அந்த செடிக்கு எடுத்துக்கும்.